சிரிச்சு வயிறு வலிக்குது. கோலி அவுட் ஆனவுடன் வச்சு செய்யும் csk ரசிகர்கள், rcb பேன்ஸ் பாவம். ipl 2024ஆம் ஆண்டு சீசன் தொடங்குவதற்கு முன்பு ஒட்டுமொத்த ரசிகர்களும் rcb இம்முறை கோப்பை வெல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். காரணம், viratkohli 16 ஆண்டுகளாக கடுமையாக போராடியும் rcb அணியால் ஒரு முறை கூட கோப்பையை வெல்ல முடியவில்லை. இந்த நிலையில் மகளிர் ipl தொடரில் rcb அணி சாம்பியன் பட்டத்தை வென்றதைப் போல் விராட் கோலியும் இந்த மைல்கல்லை எட்ட வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் யானை எப்படி தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளுமோ அதேபோல் விராட் கோலி செய்த அடாவடித்தனத்தால் தற்போது ரசிகர்கள் அனைவரும் rcb அணியின் எதிரிகளாக மாறிவிட்டனர். சிஎஸ்கேவுக்கு எதிரான போட்டியில் விராட் கோலி அத்துமீறி நடந்து கொண்டது மற்றும் rcb ரசிகர்கள் csk ரசிகர்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டதுதான் பிரச்சினைக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் rcb அடுத்து விளையாடும் போட்டிக்காக காத்திருந்த csk ரசிகர்கள் தற்போது விராட் கோலி ஆட்டமிழந்தவுடன் அவரை வச்சு செய்து வருகிறார்கள். குறிப்பாக விராட் கோலியை ரசிகர்கள் சோக்கிலி என்று கூறுவது உண்டு. அதாவது முக்கியமான ஆட்டத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் விராட் கோலி ஆட்டமிழப்பது இது முதல் முறை அல்ல. ipl தொடரில் இதுவரை விராட் கோலி அதிக ரன்கள் அடித்தாலும் முக்கியமான கட்டத்தில் அவர் தொடர்ந்து சொதப்பி வருகிறார். 2009 ipl இறுதி ஆட்டத்தில் விராட் கோலி 7 ரன்கள், 2011 குவாலிஃபயர் 2இல் 8 ரன்களும், 2011 இறுதிப் போட்டியில் 35 ரன்களும், 2015 குவாலிஃபயர் 2வில் 12 ரன்களும், 2016 குவாலிஃபயர் 1இல் டக் அவுட்டும், 2020 எலிமினேட்டரில் 6 ரன்களும், 2022 குவாலிஃபயர் 2வில் 7 ரன்களும், 2024 எலிமினேட்டரில் 33 ரன்களும் விராட் கோலி அடித்திருப்பதை சுட்டிக்காட்டி ரசிகர்கள் கிண்டல் செய்து இருக்கிறார்கள். பிரபல WWEயில் வரும் ராயல் ரம்பிள் போட்டியில் ஒரு வீரர் ரெஸ்லிங் களத்திற்கு ஏறியவுடனே வெளியேற்றப்படுவார். அதை விராட் கோலியுடன் ஒப்பிட்டு csk ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர். இதேபோன்று விராட் கோலி csk போட்டியில் கத்தியதாகவும் தற்போது ஏன் அவ்வாறு கத்தவில்லை என்றும் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.